அத்தை மாமா, என்ன இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு சாப்பாடு செஞ்சிருக்கீங்க? ஏன் ஒருத்தனுக்கா இல்ல ஒரு ஊருக்கா இவ்வளவு வகை வகையா செஞ்சு வச்சிருக்கீங்க?
என்ன மாப்பிள்ள அப்படி கேட்டுட்டீங்க? மரும பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்காப்ல, வித விதமா செஞ்சு போட வேணாம்.
நீங்க செஞ்சு போறதுல பார்த்தா ஒரே நாள்ல சாப்பிட்டுட்டு என்னை விரட்டி அடிக்கிறதுக்கு தான் இவ்வளவு செஞ்சிருக்கீங்க போல. என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? உங்களை நாங்க எதுக்காக இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும்? நீங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்க மாப்பிள்ளையாச்சே. நான் சும்மா விளையாட்டு தான் சொன்ன மாமா, நீங்க அதை சீர் சேர்த்துக்கிறீங்க. ஏதாச்சும் ஒரு சாப்பாடு செஞ்சா பரவாயில்ல, நீங்க என்னன்னா ஒரே இவ்வளவு செஞ்சு குமிச்சிருக்கீங்களே, அதனால கேட்டேன். அப்படி இல்ல ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நீங்களே வராம இருந்து நம்ம வீட்டுக்கு இவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு விருந்து வைக்க வேண்டாமா? அதனால தான். இதெல்லாம் கொஞ்சம் தானே. மாப்பிள்ளை விருந்துன்னு சொன்னா ஒரு தலைவாழை இலையே போட்டு ஒரு 10 பேர் சாப்பிடறதுக்கான பல நூறு ஐட்டத்தை செஞ்சு வைக்கிறதே மாப்பிள்ளை விருந்து. அப்படி இருக்கையில இதுல சாதாரண தான், சாப்பிடுங்க. ஐயோ மாமா, இதுக்கப்புறம் நான் இங்க தானே இருக்க போறேன், பொறுமையா ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுங்க, நான் ஒவ்வொரு நாள் உட்காந்து சாப்பிடுறேன். ஆனா ஒரே அடி எப்படி செஞ்சு குமிச்சிட்டீங்கன்னா என்னால ஒரு வாய் கூட சாப்பிட முடியாது பாத்துக்கங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட உட்காந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம். இப்படி மொத்தமா ஒரே இலையில பார்த்துட்டு எதை சாப்பிடுறது எதை விடுறதுன்னே தெரியல. அதோட ருசி கூட ஒழுங்கா ருசிச்சு சாப்பிட முடியாது. அதுக்காக தான் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
மாப்பிள்ளை சொல்றதும் சரிங்க, இங்க தானே இருக்க போறாரு. மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிச்சதுலாம் நான் செஞ்சு தரேன், ஒவ்வொரு நாளும் வித விதமா செஞ்சு தரேன்.
சரிங்கத்த, சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அம்மா சரோஜா எங்க? ஆமால சரோஜா எங்க? மாப்பிள்ளை வந்து நினைப்புல மகளை மறந்துட்டுனே. சரோஜா
அவ உள்ள தானே இருக்கா. சரோஜா, என்னப்பா என்னம்மா, எதுக்காக கூப்பிட்டீங்க? ஏட்டி மாப்பிள்ளை இங்க உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்காரு, நீ உள்ள என்னடி பண்ணிட்டு கிடக்குவா? வா வந்து நீ மாப்பிள்ளையோட உட்காந்து சாப்பிடு வா. எனக்கு பசிக்கல.
கொஞ்சமா சாப்பிடுக்கண்ணே, மாப்பிள்ளை சாப்பிடும்போது பாவம் அவர் மட்டும் தனியா சாப்பிடுதாருல.
அப்பா அதை சொல்றேன், எனக்கு பசிக்கலனே. நான் இப்பதான் அதுவும் இல்லாம ஜூஸ் குடிச்சேன், எனக்கு வேண்டாம் விடுங்க. ஏட்டி வவுத்துக்குள்ள கறி ஒரு வாய் சாப்பிட்டுட்டி சாப்பிட என்ன ஆகுது? ஜூஸ் எல்லாம் வவுத்துக்குள்ள போனா ஏமாத்துறான். வந்து சாப்பிடுவா, மாப்பிள்ளையோட சேர்த்து சாப்பிடுவா. நான் தான் சொல்றேன்ல வேண்டாம் விடுங்களேன். கேட்டி ஒரு மாதிரியா இருக்க, முதல்ல ஒரு மாதிரியா இருக்கு, கோமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்னாச்சுடி? ஐயோ எம்மா ஏமா படுத்துறேன், உள்ள அமைதியா என்ன எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க சொல்லுங்க? எனக்கு பசிக்கலன்னா விட்டுருக்கல, நீங்க சாப்பிடுங்க.
அத்தை அவதான் வேண்டாம்னு சொல்றாள், சரி விடுங்க, அவ அப்புறமா சாப்பிட்டுக்குவா, நீங்களா வந்து சாப்பிடுங்க. இல்ல மாப்பிள்ளை நீங்க சாப்பிடுங்க, நாங்க போறோம் சாப்பிட்டுக்கிறோம், கொஞ்சம் வேலை இருக்குன்னு வெளியே போயிட்டு வந்துடுறேன். ஏட்டி மாப்பிள்ளைக்கு என்ன வேணும் வேணும்னு பார்த்து எடுத்து வச்சு சாப்பிட சரியா?
ஆ சரிங்க.
மாப்பிள்ளை நீங்க சாப்பிடுங்க, இதோ வந்துடுறேன்.
கேட்டி சாப்பாடு தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன், மாப்பிள்ளைக்கு வந்து பக்கத்துல இருந்து என்ன வேணும் ஏன் வேணும்னு கேட்டு எல்லா சாப்பாடும் எடுத்து வை. இந்தா கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம் பார்த்தா விட மாட்டீங்களே, கொண்டாங்க.
சரோஜா வா வந்து சாப்பிடு.
வேண்டாம்னு சொன்னா விடுங்களே, எதுக்கு இப்படி இம்சை பண்ணிட்டு இருக்கீங்க? கேட்டி என்னடி இது? மாப்பிள்ளை எதுக்கு பேசிட்டு கிடக்குவா? மாப்பிள்ளை இப்ப என்ன சொல்லிட்டாரு இப்படி கோபப்பட்டு கிடக்க? வாய் வயிறுவா இருக்கிற பிள்ளை ஒரு வாய் சாப்பிடுன்னு சொல்லுது குத்தமா இருக்கும். மூஞ்சி எப்படி சிடு சிடு வச்சுக்கிட்டு கத்திட்டு கிடக்குவா?
ஐயோ அத்தை, அவ கோவப்படல, நீங்களும் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த பாருங்க, அவளை கூட உட்காந்து சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவா? அவளுக்கு இந்த சாப்பாடு ஊட்டி விடணும்னு ஆசை, அதனாலதான் அவ சாப்பிட மாட்டேன்னு சொல்றா.
இவர
நீங்களும் இருக்கும்போது எப்படி சாப்பிட முடியும்? அது அவளுக்கு கொஞ்சம் கூச்ச சாப்பிடும், அதனால கூப்பிட்டு உடனே சாப்பிட வர மாட்டேன்னு சொல்லுதா. நான் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும்னு அவளுக்கு ஆசை, அதனாலதான் அவன் வேண்டாம்னு சொல்லுதா.
சரி மாப்பிள்ள, நீங்க சாப்பிடுங்க, நான் உள்ள போறேன்.
எப்படி?
நான் கேட்டனா? இப்போ உங்களை சாப்பிட விட்டு சொல்லி கேட்டனா? எதுக்கு இப்போ எங்க அம்மா இப்படி ஒரு போய் சொன்னீங்க? உங்களுக்கு இஷ்டம் தான் சாப்பிடுங்க, கஷ்டமான போய் படுங்க. சும்மா என்ன கடுப்பேத்திட்டு கிடக்காதீங்க.
என்ன சொல்றோம் நீ? அன்பா அக்கறையா புருஷங்கார சாப்பாடு ஊட்டி விடுறேன்னு சொல்லுதா, அது போய் வேண்டாம்னு சொல்லுதே. இந்த பாரு, அத்திக்கிட்ட சொல்லியாச்சு, அக்கறைக்கு ஒரு ரெண்டு வாயாச்சு என் கையால உனக்கு ஊட்டி விடணும், அப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும் பாத்துக்க. ஒழுங்கா நான் ஊட்டி கொடுத்து சாப்பிடு, இல்லாட்டி உங்க அம்மாட்ட கோத்து விட்டுருவேன்.
இப்படி தான் சொன்னா நான் பயந்துருவேன்னு நினைச்சீங்களா? இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணாலும் சரி, நான் உங்க கையால ஒண்ணும் சாப்பிட மாட்டேன்.
அத்தை
ஐயோ நிறுத்துங்க. இப்போ எதுக்கு எங்க அம்மா கூப்பிடுறீங்க?
அத்தை
சொல்லுங்க மாப்பிள்ள.
அத்தை கோச்சிக்காதீங்க, சரோஜாவுக்கு கோழி கால்லாம் ரொம்ப பிடிக்கும்ல, நீங்க அவளுக்கு கோழி கால் கொடுக்கலையா, அதனாலதான் அவ கோவத்துல கத்திட்டு கிடக்கா பாருங்க.
இவர சாப்பிட சொன்னா பேசாம சாப்பிட வேண்டியதுதானே, என்ன எதுக்கு இப்படி கோத்து விட்டுட்டு கிடக்காருன்னு தெரியலையே. கோழி காலா? ஏட்டி சரமணி, என்னடி இது? உன் கூட தானே அம்மா கிடக்க, இது வேணும் அது வேணும்னு கேட்டா செஞ்சு கொடுக்க போறேன். அது விட்டுவிட்டு கோழி கால் கொடுக்கலன்னு இப்படி கோத்துல மூஞ்சி தூக்கி வச்சுட்டு கிடக்க, என்ன பொண்ணு நீயே தெரியல பாத்திக்க. இரு, பொரிச்சு வச்சு கோழி கால் உள்ள கிடக்க போய் கொண்டாடுறேன். மாசமா இருக்கிற பிள்ளை எது வேணாலும் வாயை திறந்து கேளுட்டு அம்மா செஞ்சு தரேன்னு சொன்னேன். மனசுக்குள்ளே வச்சிருந்தா எனக்கு எப்படி தெரியும்? இந்த பாரு, மாப்பிள்ளை சொல்லிதான் எனக்கு தெரியுது. ஒரு கோழி காலுக்கு முகத்தை இப்படி தூக்கி வச்சிட்டு கிடக்கியா? என்னட்டி நீ? நீ எல்லாம் நாளைக்கு குழந்தை பத்தி என்ன பண்ண போறே தெரியல. சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க. எங்க அம்மாட்ட என் கோத்து விட்டுட்டு இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? நல்ல குளு குளுன்னு இருக்குமே.
அப்கோர்ஸ் குத்தால அருவியில குடிச்ச மாதிரி நல்ல குளுகுளுன்னு இருக்கு. சரோஜா ஆ கட்டு, நான் ஊட்டி விடுதே அன்பா அக்கறையா உன் புருஷன் உனக்கு ஊட்டி கொடுத்தாரு சாப்பிடு. ஆ
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
அப்படியா? இது ஆத்திய கூப்பிடுறேன்.
ஐயோ போதும் போதும், ஊட்டி விடுங்க. எல்லாம் என் நேரம்.
ஆ
மாப்பிள இந்தாங்க மாப்பிள. ஏட்டி, உனக்கு பிடிச்ச மாதிரி கோழி காலை பொரிச்சு வச்சிருக்கேன், சாப்பிடு. இதுக்கெல்லாம் கோச்சுக்காத, சின்ன குழந்தை மாதிரி. எதுனா வேணும்னா குரல் குடிச்சரியா? நான் மாப்பிள எதுனா வேணா கூப்பிடுங்க, நான் உள்ள கிடக்கேன். ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு வயிறு புள்ள சாப்பிடுங்க.
சரி கத்த.
என்ன பொண்ணு இவ, கோழி கால் கொடுக்கலன்னு கோச்சிட்டாளா? போதுமா? இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? எங்க அம்மா என்ன எப்படி எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு போறாங்க பாருங்க. என் மானத்தை நல்லா வாங்கிட்டீங்க.
நான் என்ன பண்றது பொண்டாட்டி, ஒழுங்கா சொல் பேச்சு கேட்டா பரவாயில்ல, நீ தானே ஏடா கூடமா பிடிக்கிற, அதனாலதான் இப்படி பண்ண விட.
போதும் போதும், ரொம்ப அக்கறையும் பாசமா இருக்கிற மாதிரி நடிக்க வேணாம். உங்க அக்கறையும் பாசத்தை நம்பி நான் ஏமாத்தி பழைய சரோஜா கிடையாது.
சரி, நீ புது சரோஜாவே இரு, எனக்கும் இது பிடிச்சிருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரி உட்கார் வா, மிச்ச சப்பாத்தி விட்டு விடுறேன் சாப்பிடுவேன்.
எதுக்கு இந்த நாடகம்? அது எங்க அம்மா போயிட்டாவுல, உனக்கு தேவையில்லை போக.
<laughs> ஒரு குறை கொடுத்தா மறுபடியும் உங்க அம்மா ஓடி வந்துருவாங்க. எப்படி வசதி?
ஓ உங்களோட சாப்பிட்டு தொலைற.
ஆடுற மாட்டேன் ஆடிதான் கிடக்கணும், பாடுற மாட்டேன் பாடிதான் கிடக்கணும். அப்படிவா வலிக்கு உட்காரு.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஜேம்ஸே சொல்லுடா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு கூப்பிட்டு இப்ப எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? என்ன என்ன பேசணும்ன்றத மறந்துட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பின்ன எதுக்குடா என்னை வர சொன்னேன்? மத்தியான நேரத்துல மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி ஏதாவது மனசுக்கு பிடிச்சி சாப்பிட விட்டுட்டு இப்படி டீ கடையில கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுக்கிறீ, உனக்கே இது சரியா? நேரம் கட்ட நேரத்துல டீ காப்பி எல்லாம் குடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது பத்துக்க. இது நீ சொன்னீங்க வந்தேன். நீ என்னடா ரெண்டு டீயை வாங்கி வச்சுக்கிட்டு டீயவே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு கிடக்க. என்னடா விஷயம் சொன்னதுன்னு தெரியும். ஏண்டா நான் என்ன பேச வரப்போறேன்னு உனக்கு தெரியாதோ? எல்லாம் என் கல்யாண விஷயம் தான். எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி ஆகணும் பாத்துக்க. ஏண்டா ஏன்டா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எதுக்கு அப்படி பேசிட்டு கிடக்க? இங்க பாரு, உனக்கு ஒரு கல்யாணம் பார்க்க முடியாதான்னு உங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. அப்படி இருக்கையில ஏன்டா இப்படி பண்ணிட்டு கிடக்க? அந்த பொண்ணோட நிலைமை நினைச்சு பாரு. நிச்சயம் பண்ணிவிட்டு இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். வேணாம்டா ஜேம்ஸ், நீ பண்றது பெரிய தப்பு பாத்துக்க. ஏற்கனவே பாவத்து மேல பாவம் பண்ணிருக்கேன். ஏற்கனவே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை அவ குடும்பத்தோட அசிங்கப்படுத்தி வேணாம்னு சொல்லி விட்டுவிட்டேன். அந்த பாவத்துக்கு தான் நீ இப்படி அனுபவிச்சிட்டு கிடக்க. மறுபடியும் மறுபடியும் ஒரு பொண்ணோட பாவத்தை வாங்கி கட்டிக்காத சொல்லிவிட்டேன். யாரு நானா பாவத்தை பண்ணேன்? எங்க அப்பா அம்மா பண்ண பாவம் தான் இப்படி பிள்ளைக்கு கல்யாணம் நடக்காம நடந்துட்டு கிடக்கு. உங்க அப்பா அம்மா பண்ண தப்புனே வச்சுக்க. உனக்கு எங்க போச்சு அறிவு? கட்டின பொண்ண கண் கலங்காம பாத்துக்கணும், கடைசி வரைக்கும் கையை பிடிச்சி நிக்கணும்னு உனக்கு தோணலையா? அன்னைக்கு நீ உங்க அப்பா அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு தானே அவளே அவ குடும்பத்தையும் அசிங்கப்படுத்துனீங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு நீ இப்படி அவஸ்தைப்பட்டு கிடக்கு. அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லாத்தே இருக்கு. இங்க பாருடா, உன் மனசு கஷ்டப்பட்டு மாதிரி நான் பேச நினைக்கல. ஆனா தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. ஏதோ ஆனது ஆகி போச்சு, அதையும் நினைச்சிட்டு இருக்காத. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னா ஒழுங்கா உங்க அப்பா அம்மா பார்த்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு. அது பொண்ணா அது? ச்சே, எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. அவளும் அவன் மூஞ்சியும் ஐயோ நினைச்சாலே விருப்பமா இருக்கு. அந்த கண்ணு இருக்கே கண்ணு, ரெண்டு முட்டையே கொண்டாந்து மூஞ்சில ஒட்ட வச்ச மாதிரி முட்டை கண்ணு. அந்த வாய் இருக்கே, அந்த பல்லு இருக்கே, கறிக்கட்டை மாதிரி கருப்பா இருக்கிற பல்லு. ஐயோ கன்றாவி, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை பாத்துக்க. இவ்வளவு நாள் எவ்வளவோ பொண்ணெல்லாம் பார்த்திருக்கேன். அழகா இருக்கிற பொண்ணு, கொஞ்சம் அடக்கமா இருக்கிற பொண்ணுன்னு. அந்த பொண்ணுல என்ன வேண்டாம்னு சொல்லும் போது கூட எனக்கு அவ்வளவு கஷ்டமா இல்லடா. ஆனா இந்த பொண்ணை நான் கட்டிக்கணும்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எங்க அப்பா வேற அதுக்கு மேல எதுவும் தேவையில்லை, எதுவும் வேணாம்னு சொல்லி எப்படியாவது எனக்கு கல்யாணம் முடிச்சு சொல்லி விட்டுறணும்னு பாத்துட்டு கிடக்காரு. இங்க பாருடா, அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா உனக்கு பொறுத்து இல்லாத பொண்ணுன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைச்சுக்காத. கண்டிப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரோட வாழ்க்கையும் மாறும்டா. அதே மாதிரி நீ உங்க அப்பா அம்மா மனசு புரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற வழியை பாரு. சும்மா இதை எப்படி நிறுத்தலாம்னு மட்டும் நினைக்காத. இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீ இப்படி எல்லாம் புலம்புறது கொஞ்சம் கூட சரியில்லை ஜேம்ஸே. ஏன்டா சொல்ல மாட்டேன்? பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சு, ஏதாவது ஐடியா கொடுப்பேன்னு வாட்ட வந்தா நீ எனக்கு இப்படி அட்வைஸ் மேல அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கே. இதுக்கு எங்க அப்பா அண்ணன் மேல் போல இருக்கு. 2 வாரம் கழிச்சு நடக்க வேண்டிய கல்யாணத்தை அந்த ஆள் இவ்வளவு சீக்கிரமா ஒரு வாரத்துல வைக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நான் எங்கேயாச்சும் ஊரை விட்டு ஓடி போயிருந்தோம்னு பயந்துக்கிட்டு தான் அந்த ஆள் இவ்வளவு சீக்கிரத்தை கல்யாணத்தை வச்சிருக்காரு. உன் மேல உங்க அப்பாவுக்கு நம்பிக்கை இல்ல, அதனாலதான் இப்படி வச்சிருக்காரு. ஒழுங்கா அவர் சொல்றது படி கேட்டு நடந்துக்கிட்டா அவரையா உன்னை எப்படி சந்தேகப்பட போறாரு? எல்லாரும் பேசி வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே, இனி உங்ககிட்ட எல்லாம் பேசி ஒரு பிரயோஜனம் இல்ல. இதை நானே பாத்துக்கிறேன். இந்த கல்யாணம் கடைசி வரைக்கும் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன் இந்த ஜேம்ஸ். என்ன இவன் இப்படி கோச்சிக்கிட்டு போறான்? இந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீர்வுன்னு சொல்லுதான். அவங்க அப்பா கல்யாணத்தை நடத்தியே தீர்வுன்னு சொல்லுதாரு. இது நடக்குமா நடக்காதான்னு தெரியல. அந்த பொண்ணு என்ன அவ்வளவு கேவலமா இருப்பா?
இவனுக்கு யாரு என்ன சொல்லி புரிய வைக்கிறது? அழகுன்றது வெறும் பாக்குற பார்வை மட்டும்தான், உண்மையான அழகு மனசு மட்டும்தான். ஆனா இந்த மனுஷனுக்கு புரியாது போல இருக்கே. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களோட போறோம்னு நினைச்சு சந்தோஷப்படணுமே தவிர மத்தவங்க பார்த்தா நம்மளை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்க கூடாது. ஆனா இது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணையும் நம்ம பார்த்தது இல்ல, எப்படி இருப்பா? அவங்க அப்பா கிட்டயும் பொண்ணு போட்டு கேட்டப்போ அவனும் காட்டல. என்ன இது, கல்யாண பொண்ணு யாருன்னே தெரியாம ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே. இதுல இவன் வேற கல்யாணத்தை நிறுத்தியே தீர்வுன்னு சொல்லுதான். கடைசியில என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. பாப்போம், இன்னும் ஒரு வாரத்துல ஒரு முடிவு தெரிஞ்சிடும்.